என்கிட்ட இல்லை. ஐயா ஐயா வாங்க மகி குட்டி, எங்க போனீங்க இவ்வளோ நேரம் ஆளை காணோம். பரவாயில்ல சிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை உஷா சிஸ்டர். நான் சாப்பிட லேட் ஆகும். நீங்க சாப்பிட்டீங்களா மகிக்குட்டி? சாப்பிட்டீங்களா? அப்போ பேசிட்டே இருக்கும்போது பவர் கட் ஆயிடுச்சு மகிக்குட்டி. ஸோ அதனால தான் லைவ் கட் ஆயிடுச்சு. ஏன் டாம்சி கோவப்படுற பாப்பா கிட்ட? கோவப்படாதம்மா. பிங்கி கிட்ட தான் டாடி ரொம்ப கோவப்படுறவ. ஹாப்பியா இருக்க என்ன பண்ணணும்? சிரிப்பு வரலாம் கூட சிரிச்சுக்கிட்டே இருங்க. சாப்பிட்டு வந்தாச்சு. ஓ சாப்பிட்டு வந்துட்டீங்களா? ஓகே. கருப்பு ஹாய் பிரதர். லைக் போடாத லைக் போடுங்க.
மதிய சாப்பாடு
பாப்பா இது பாப்பா யார் இது? பட்டு தானே நம்ம பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி. போதும் போதும் போ போதும் போ போ போமா போமா தாய் போமா. ஏண்டா ரைனி என்னடா விளக்கென்ன? ஏண்டா இப்படி பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க மகிக்குட்டி?
யார் அவன் என்னை
ஓகே மேடம். ஆட்டாசாமி பாய்ப்பா.
யார் அவன் என்னையெல்லாம் வாழ வைக்கிறது?
அங்கே பாட்டு ரைனி கைனின்னு ஏனோ தந்துருக்கேன் பாருங்க. என்னன்னு கேளு கொஞ்சம்.
யார் இது?
இதோ திறந்துருக்காங்க. இங்கேயும் கிளைமேட் செம்மையாக ஜில்லுன்னு தான் இருக்குது. சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். தொட்டுக்க என்ன சாப்பிட்டீங்க மகிக்குட்டி? டேட் எப்படி டே எப்படி போச்சு? டைமுக்கு சாப்பிடுங்கப்பா. கண்டிப்பாக உஷா சிஸ்டர் சாப்பிட்றேன். கண்ணு ரொம்ப பண்ணுறதுக்கு உதவி புரியல.
முடி வந்துருவான் பப்பளம்.
ம் இந்த பட்டு தான் வந்தா இப்போ. அவள் அவளுக்கு தான் ஆல்ரெடி இந்த கண்ணு தான் வண்டி ஓட்டு வரும்போது பூச்சி விழுந்துருச்சு. அது எடுத்துட்டேன். சின்ன சின்ன அசைவு பார்த்துட்டே இருப்பாங்க.
இவங்க ரெண்டு பேரும் தான் நான் உன்னிப்பாக பார்ப்போம்.
அப்படியா? சாப்பிட்ணும் my life brother. இன்னும் சாப்பிடல.
<laughs> வைக்க நாங்க இருக்கோம். ஏன்ப்பா கண்ணை பிடிங்கி வாங்கிக்கிறதுக்கா? வந்துட்டான் பாரு டாடி அவனை. அவனை என்ன டாடி கேட்கறது?
ரெய்னிய அந்த பாம்பை வெட்டினா கரெக்டாக இருக்கும்டா அவனுக்கு.
என்ன பயமா? என்ன வடிவேலே சிரிப்பா? என்ன தம்பி சிரிப்பா? பயமா? ஒக்கும். என்ன மகி குட்டி? பிங்கி பட்டு பிங்கியோட பார்வையில டேடி மேல இருக்கா?
அவனை அவனை பிளாக் பண்ண அவனை அந்த நாயை ஓவரா பண்ண
டேடி பிங்கி பாரு, உன்னை பா அவளை பாரு. மாம்சை பார்க்குறீங்களா? அழகா இருக்கே பாருடா.
வேணாம். நீ உட்காரும் போதே விஎஸ் இப்படி குவியுது.
டேடி வாங்க, ஃப்ரீயாக ஐ ஆப்ஷன் ஆப்ரேஷன் பண்ணி விட்றாங்களா?
ம்.
கண்ணை திருடுறதுக்கு ஒரு கும்பல் கிளம்பிருக்கு daddy.
ஏன்பா இப்படி பண்ணுறீங்க?
Vadivel.
ஆ, உங்களுக்கு கண்ணை காட்டுறதுக்கு நாங்கள் தான் கிடச்சோமா?
Okay S T R brother, tata bye bye, good night.
எங்கே இருக்கு சொல்லுங்கள், உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள். அந்த பக்கம் வரவே மாட்டோம் நாங்கள்.
Vadivel. பஞ்சலிங்கம்மா சும்மா ஃபன்னு.